இந்த சட்டியில் நம்ம வெண்டைக்காய் வணக்கிட்டு அந்த சட்டியில் போட்டு சாப்பிட்டாலே வேறு லெவலுங்க. பார்க்கலாமா? இருங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. இதை விடையும் இதில் ஊறுகாய் போட்டு ரெண்டு வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். இல்லைங்க, அப்படியே இருங்க. இதில் இருங்க, ஊறுகாய் பார்த்தீங்களா? ஊறுகாயும் இந்த வெங்காயத்தை உள்ளாடி வச்சு இப்படி எடுத்து இப்படி எடுத்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் இப்படி சாப்பிடுவீங்களா? இப்படி சாப்பிட்டு பாருங்களேன். ஆனால் ஆள் பார்த்தா சிரிப்பாங்க. இது தெரியாமல் சாப்பிட்ருங்க. வேறு லெவலுங்க. சுடு சாப்பாடும் இல்லைங்க, பழைய சாப்பாடு தான். பாத்திரத்தில் வடித்து வச்சா இன்னொரு பாத்திரத்தை வேஸ்ட் ஆக்கணும். அதனாலேயே இந்த பாத்திரம் இப்படி உங்களுக்கு சாப்பாடு பிடிக்குமா? வெங்காயம், கஞ்சி, ஊறுகாய், இவ்வளோதாங்க. வாங்க சாப்பிடலாம்.